வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் 2 நாள் பயணமாக தமிழகம் வரும் பிரதமர் மோடி அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு திட்டப்பணிகளை துவக்கி வைக்கிறார். கோவையில் 2 நாள் பயணமாக தமிழகம் வரும் பிரதமர் மோடி அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு திட்டப்பணிகளை துவக்கி வைக்கிறார். இந்நிலையில் பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருவதை கண்டித்து கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மத்திய அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய கல்வி நிதியை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் மேற்கொண்ட அவர்கள் no RTE fund no entry, Modi தமிழகத்திற்கான கல்வி பணத்தை உடனடியாக விடுவி போன்ற பதாதைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். ஆனைமலையில் தொடர் மழையால் சேதமடைந்த வீடுகளை அதிமுகவினர் பார்வையிட்டு உதவிகளை வழங்கினர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள பகுதிகளில் தொடர் மழை கனமழை பெய்து வருகிறது. நிலையில் நரசிம்ம நகர் பகுதியில் தொடர் மழைக்கு வீடுகள் இடிந்து சேதமடைந்தது. இதில் இருவர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். இதனையடுத்து சேதமடைந்த வீடுகளை ஆனைமலை நகர அதிமுக செயலாளர் விமல் மற்றும் வார்டு செயலாளர் கருப்பசாமி மற்றும் முக்கிய நிர்வாகிகள் சம்பவ இடத்தில் நேரில் சென்று பார்வையிட்டனர். பின்பு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவித்தொகைகளை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். வேதாரண்யத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க 5வது வட்ட மாநாடு நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாயுமானவர் வித்யாலயம் பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க வட்டார தலைவர் உலகநாதன் தலைமையில் 5வது வட்ட மாநாடு நடைபெற்றது. இதில் ஓய்வு பெற்ற பள்ளி கல்லூரி ஆசிரியர் நலசங்க மாவட்ட தலைவர் பாப்பு ராமநாதன், வட்ட செயலாளர் தட்சிணாமூர்த்தி, மாவட்ட செயலாளர் சிவசுந்தரம் உள்ளிட்டோர் சிறப்புரை நிகழ்த்தினர். இதில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஓய்வூதியர்களுக்கு வரி விலக்கு அளிக்க வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டண சலுகையை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 10 அம்ச தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. வேலூரில் அமைச்சர் துரைமுருகன் புதிய ஏசி பஸ்களை தொடங்கி வைத்தார். வேலூரில் புதிய பேருந்து நிலையத்தில் பல்வேறு வழித்தடத்தில் ரூபாய் 3,43,00,000 மதிப்புடைய 7 ஏசி பஸ்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், மாவட்ட ஆட்சியர் VR Subbulakshmi தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் வேலூர் MLA Karthikeyan, mayor Sujatha, துணை மேயர் சுனில்குமார், கமிஷனர் லக்ஷ்மணன், 4வது மண்டல குழு தலைவர் வெங்கடேசன், கவுன்சிலர் காஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி, போக்குவரத்து கழக பொது மேலாளர் கணபதி, வேலூர் ஒன்றிய குழு தலைவர் அமுதா ஞானசேகரன், கிளை மேலாளர் மற்றும் போக்குவரத்து தொழிலாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஸ்ரீ கன்னியம்மன் 15ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் அம்மனூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு வருடமும் ஆடி மாத தீமிதி திருவிழா வெகு கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தில் 15ஆம் ஆண்டு தீமிதி திருவிழாவில் பக்தர்கள் விரதமிருந்து தீமிதித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். வீரமாகாளி கோயில் ஆடி இரண்டாம் வெள்ளியை முன்னிட்டு குத்துவிளக்கு பூஜையில் ஏராளமான பெண்கள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சிக்குட்பட்ட கச்சேரி தெருவில் வீரமாகாளியம்மன் கோயில் உள்ளது. இந்த கோயிலில் ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளியை முன்னிட்டு ஜெயின் சங்கத்தின் சார்பில் குத்துவிளக்கு பூஜை, சந்தன காப்பு மற்றும் சிறப்பு அபிஷேகம் நடந்தது. இதில் சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கு பூஜை மந்திரங்கள் செய்து வழிபட்டனர். செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் கல்வி சேவையாற்றி வரும் சார்லஸ் சின்னக்குட்டிக்கு விருது வழங்கி கௌரவிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் டாக்டர் அப்துல் கலாம் கல்வி தந்தை காமராஜர் பெயரில் இலவச டியூஷன் சென்டர் நடத்தி வரும் சார்லி சின்னக்குட்டி அப்பகுதியில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு வருடமும் அவர்களின் கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கி உதவிகளை செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு கட்டணம் செலுத்தி வருகிறார். எனவே அவருக்கு குடியரசு தின விழாவில் விருது வழங்கி அவரின் கல்வி சேவை பாராட்ட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் 2வது மண்டலம் 14, 15வது வார்டு பகுதி பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பாரதி நகர் BM பள்ளியில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி பல்லாவரம் 2வது மண்டலம் 14, 15வது வார்டு பகுதி பொதுமக்களுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பாரதி நகர் PM பள்ளியில் நடைபெற்றது. முகாமை அமைச்சர் தாமோ அன்பரசன், மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, சட்டமன்ற உறுப்பினர்கள் கருணாநிதி, SR ராஜா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, துணை மேயர் காமராஜ், மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை, தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்தர், மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை ஆகியோர் ஆய்வு செய்தனர். திருவண்ணாமலையில் கோரிக்கை நிறைவேற்றாவிட்டால் சிறை நிரப்பும் போராட்டம் நடத்துவோம் என இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் இயக்கம் சார்பில் நடைபெற்ற ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் ஆசிரியர்கள் தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் உள்ள 20,000 ஆசிரியர்களுக்கு ஊதிய முரண்பாட்டை களைவதாக வாக்குறுதியளித்து 5 ஆண்டுகளாகியும் வாக்குறுதி நிறைவேறாததால் இன்று ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள அரசு கள்ளர் பள்ளியில் போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள அரசு கள்ளர் பள்ளியில் உள்ள கள்ளர் பள்ளி விடுதியின் பெயர் சமூக நீதி விடுதி என்று மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. அதனை கண்டித்து அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சார்ந்தவர்கள், முன்னாள் மாணவர் சங்கத்தினர் உள்ளிட்டோர் சென்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வன்னிவேடு கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் நேர்த்திக்கடனை செலுத்தி கிராம மக்கள் அம்மனை வழிபட்டனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வன்னிவேடு கிராமத்தில் கிராம தேவதையாக அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் ஆடி தீமிதி திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்து பாலாற்றங்கரையிலிருந்து முக்கிய வீதிகள் வழியாக பூக்கரகம் மற்றும் பால் குடங்களை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்து கருவறையில் உள்ள முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு பாலபிஷேகம் செய்து மகா தீபாராதனை காண்பித்து வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் ப. சிதம்பரம் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 63 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் டயாலிசிஸ் மையம் அமைக்கும் கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை வளாகத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் ப. சிதம்பரம் தொகுதி மேம்பாட்டு நிதியில் 63 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் டயாலிசிஸ் மையம் அமைக்கும் கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம், கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, Sivaganga நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஆகியோர் கலந்து கொண்டனர். நீலகிரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக தேவாலா அரசு மேல்நிலைப் பள்ளியில் சிமெண்ட் கூரை பறந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடலூர் அடுத்துள்ள தேவலா பகுதியில் இரவு முதல் தற்பொழுது வரை பலத்த காற்றுடன் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நேற்று நள்ளிரவு தேவாலா அரசு மேல்நிலைப் பள்ளியின் வகுப்பறை சிமெண்ட் மேற்கூரை 150 அடி தூரத்திற்கு வீசப்பட்டது. சூறைக்காற்றுக்கு பள்ளியின் சிமெண்ட் மேற்கூரை சேதமடைந்துள்ளதால் உடனடியாக பள்ளி முழுவதும் உள்ள மேற்கூரைகளை ஆய்வு செய்து சீரமைக்க வேண்டும் என மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரிப்பட்டினத்தில் 25 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூட மறுசீரமைப்பு பணிக்கான பணியினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினத்தில் உள்ள டாக்டர் அம்பேத்கர் நகரில் பழுதடைந்த நிலையில் காணப்பட்ட இந்த சமுதாய கூடத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு சுமார் 25 லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்து இதற்கான பூமி பூஜையை துவக்கி வைத்து விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர், கிழக்கு மாவட்ட திமுக மாவட்ட செயலாளருமான மதியழகன் கலந்து கொண்டு சுமார் 25 லட்சம் மதிப்பீட்டில் பழுதான சமுதாய கூடம் மறுசீரமைப்பு பணியை துவக்கி வைத்தார். அதன் மூலம் கடந்த பல ஆண்டுகளுக்கு இருந்து வந்த கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கப்பட்டதற்கு அப்பகுதி மக்கள் தமிழக அரசிற்கு நன்றி தெரிவித்தனர். இந்த விழாவில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்தை கண்காணிப்பு அலுவலரான நிர்மல்ராஜ் IAS அவர்கள் தலைமையில் திருப்பத்தூர் மாவட்டத்தின் அனைத்து துறைகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டங்கள் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தை கண்காணிப்பு அலுவலரான நிர்மல்ராஜ் IAS அவர்கள் தலைமையில் திருப்பூர் மாவட்டத்தின் அனைத்து துறைகளில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்டங்கள் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அனைத்து துறை தலைமை அதிகாரிகளுடன் கலந்து கொண்ட நிலையில் தற்போது நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் பற்றிய ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது.
கோவை MP Rajkumar தமிழும் சாகாது வாசிப்பும் சாகாது, புத்தகங்கள் என்றைக்கும் இருக்கும் என தெரிவித்துள்ளார். கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்று வரும் புத்தக திருவிழாவில் சிந்தனை கவிஞர் கவிதாசன் அவர்கள் எழுதிய வெற்றி உங்கள் பக்கம் மற்றும் இதயத்தின் ஓசை நூல்கள் வெளியீட்டு விழா அறிமுகம் செய்யப்பட்டது. விழாவிற்கு வந்திருந்தவர்களை ரூட்ஸ் நிறுவனங்களின் மனிதவள மேம்பாட்டுத்துறை தலைவர் டாக்டர் சுதாகர் வரவேற்றார். இக்கண்காட்சியில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் சிந்தனை கவிஞர் கவிதாசனின் புத்தகத்தின் முதல் பிரதியை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் வெளியிட்டு உரையாற்றினார். கோவையில் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த 4.5 வயது பெண் குழந்தையை கொலை செய்த தாய் மற்றும் கள்ளக்காதலன் கைது செய்யப்பட்டனர். கோவை இருகூர் பகுதியை சேர்ந்த தமிழரசி என்ற இளம்பெண் திருமணமாகி தனது 4.5 வயது குழந்தையுடன் அதே பகுதியில் வசித்து வருகிறார். இந்நிலையில் அவரது 4.5 வயது அபர்ணாஸ்ரீ என்ற பெண் குழந்தை மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்த போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் கட்டிட தொழிலாளியாக வேலை செய்து வந்த தமிழரசி அதே இடத்தில் பணிபுரிந்த வசந்த் என்பவருடன் கடந்த சில மாதங்களாக தகாத உறவில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த உறவிற்கு இடையூறாக இருந்த அந்த 4.5 வயது பெண் குழந்தை அபர்ணாஸ்ரீயை கொலை செய்துள்ளது தற்பொழுது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தியாகதுருகம் அருகே பல்லகச்சேரி ஏரியில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகம் அருகே உள்ள பல்லகச்சேரி ஏரியில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இந்த மீன்பிடி திருவிழாவில் பல்லகச்சேரி கிராமத்தை சுற்றியுள்ள கிராமங்களான அகரக்கோட்டகலம், பழைய சிறுவங்கூர், சூளாங்குறிச்சி, வாணியந்தண்டலை உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு மீன்பிடி வலை, கச்சா வலை உள்ளிட்டவை பயன்படுத்தி கெண்டை, ஜிலேபி, கழுத்தி உள்ளிட்ட மீன்களை பிடித்துச் சென்றனர். கோவையில் ஸ்டெயின் CBSE பள்ளியில் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கோவையில் நூற்றாண்டுகளை கடந்த பள்ளியாக அவிநாசி சாலையில் உள்ள ஸ்டெயின்ஸ் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் பல்வேறு சிறப்புகளை கொண்டுள்ள ஸ்டெயின்ஸ் CBSE பள்ளியின் ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. 3 dots and a dash எனும் தலைப்பில் நடைபெற்ற இதில் ஸ்டெயின்ஸ் பள்ளியின் தாளர் பிலிப் RJ Fowler தலைமை தாங்கினார். முன்னதாக விழாவில் பள்ளியின் தலைவர் ஐலின் ஜெத்ரோ விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். திருப்பூரில் செய்தித்துறை அமைச்சர் மு.பி. சாமிநாதன் பேட்டியளித்தார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தனியார் திருமண மண்டபத்தில் பல்லடம் நகர் பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கான மக்களுடன் ஸ்டாலின் என்ற தலைப்பில் அனைத்து துறை முகாம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். மேல்புறம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வெள்ளாங்கோடு ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மேல்புறம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வெள்ளாங்கோடு ஊராட்சியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் மேல்புறம் ஒன்றிய திமுக செயலாளர் வழக்கறிஞர் ராஜேஷ்குமார் கலந்து கொண்டு ஏராளமான மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கிடைக்க வழிவகை செய்தார்.
கிருஷ்ணகிரியில் அதிமுக அம்மா பேரவை சார்பில் தமிழக அரசின் அவலங்களை எடுத்து கூறி பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை கொடுத்து கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். கிருஷ்ணகிரி கிழக்கு அம்மா மாவட்ட பேரவை சார்பில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் மாதையன் தலைமையில் நடைபெற்ற இந்த திண்ணை பிரச்சாரத்திற்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் கலந்து கொண்டு தமிழகத்தில் திராவிட மாடல் திமுக ஆட்சியை அகற்றிட வேண்டும், அமைதி பூங்காவாக இருந்த தமிழகத்தை வன்முறைகள் நிறைந்த தமிழகமாக மாற்றிய திமுக அரசிற்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான நல்லாட்சி அமைந்திட அனைவரும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும், வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்கள் மூலம் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. சிவகங்கை மற்றும் காளையார் கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் முக்குலத்தோர் கூட்டமைப்பின் சார்பில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து ஒட்டப்பட்டுள்ள கண்டன போஸ்டர்கள் அதிமுகவினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மற்றும் காளையார் கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் முக்குலத்தோர் கூட்டமைப்பின் சார்பில் எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து கண்டன போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. அந்த போஸ்டர்களில் விழுப்புரத்தில் நடைபெற்ற ரோட் ஷோவில் மக்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் 10.5% இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு மீண்டும் வழங்குவேன் என்கிறார். இந்த போஸ்டர்களால் சிவகங்கை மாவட்ட அதிமுகவினரிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மகாலட்சுமி நகரில் இந்து மக்கள் கட்சி சார்பில் நாளை நடைபெற இருக்கும் சிவனடியார் மாநாட்டில் இந்து மக்கள் கட்சி நிறுவனர் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த மகாலட்சுமி நகரில் இந்து மக்கள் கட்சி சார்பில் நாளை நடைபெற இருக்கும் சிவனடியார் மாநாட்டில் இந்து மக்கள் கட்சி நிறுவனர் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது உடன் மாநில செயலாளர் வேலு வசந்த், மாநில இளைஞரணி செயலாளர் பிரிஸ்லா போஸ், இளைஞரணி மாநில செயலாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கோவையில் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் மற்றும் முழங்கால் ஆரோக்கிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கோவை VGM மருத்துவமனை, கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து ரன் ஃபார் நேசன் 2025 என்ற தலைப்பில் முழங்கால் ஆரோக்கியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் மாரத்தான் போட்டியை நடத்தினர். கோவை நேரு ஸ்டேடியத்தில் நடைபெற்ற மாரத்தானில் சுமார் 4000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். கரூர் வைசியா வங்கி, CRI pumps, jacquard Martin குழும நிறுவனங்கள், SSVM குழும நிறுவனங்கள், ஸ்ரீ சக்தி குழும நிறுவனங்கள், SNS குழும நிறுவனங்கள், நேரு குழும நிறுவனங்கள், ரத்தினம் குழும நிறுவனங்கள், IT பூங்காக்கள், ரோட்டரி மாவட்டம் 3001, ரோட்ராக்ட் மாவட்டம் 3001, ரோட்டரி கிளப் கோயம்புத்தூர் டவுன் டவுன் மற்றும் விளையாட்டு கிளப்புகள் இந்த மாரத்தானில் பங்கு பெற்றது. காரையூர் புதுவளவு கிராமத்தார் சார்பில் இரட்டை மாட்டி வண்டு பந்தயத்தில் 54 ஜோடி மாடுகள் பங்கேற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே காரையூரில் புதுவளவு கிராமத்தார் சார்பில் இரட்டை மாட்டி வண்டி எல்லை பந்தயம் இருபிரிவுகளாக நடைபெற்றது. சாய்பாபா கோயில் திருக்காளப்பட்டி சாலையில் நடைபெற்ற போட்டியில் பெரிய மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 8 மைல் தூரமும் சின்ன மாட்டிற்கு போட்டிக்கான எல்லையாக 6 மைல் தூரம் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, மதுரை ஆகிய மாவட்டங்களை சேர்ந்த மாடுகள் பங்கேற்றது. சிவகங்கை அருகே உள்ள தென்னெலிவயல் என்ற பகுதியில் அமைந்துள்ள கண்மாயில் இன்று மீன்பிடி திருவிழா நடைபெற்றது.
சிவகங்கை அருகே உள்ள தென்னலிவயல் என்ற பகுதியில் அமைந்துள்ள கண்மாயில் இன்று மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. இதில் அந்த பகுதியை சுற்றியுள்ள சுமார் 30க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் அதிகாலை 6 மணி முதல் மீன்பிடி திருவிழாவில் கலந்து கொள்ள ஆர்வமுடன் வந்திருந்த நிலையில் கம்மாயில் மீன்கள் இல்லாததால் கிராம மக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் கிளை சார்பில் மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் கிளை சார்பில் டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் நினைவு தினத்தை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்வு போட்டியில் நாயுடு தெரு கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் நடைபெற்றது. நிகழ்வில் வந்தவாசி வட்டக்கிளை தலைவர் மலர் சாதிக் தலைமை தாங்கினார். இயக்குநர் ரயில்வே தனசேகரன், துணைத் தலைவர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருவட்டார் தாலுகாவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள மலை மக்களை சந்தித்து கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா குறைகளை கேட்டறிந்தார். திருவட்டார் தாலுகாவுக்குட்பட்ட பகுதியில் உள்ள மலை மக்களை சந்தித்து கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா குறைகளை கேட்டறிந்தார். திருப்பூர் மாவட்டம் பாண்டிய நகரில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், திருப்பூர் மாவட்ட டூரிஸ்ட் வேன் கார் ஆட்டோ ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் திருப்பூர் தி ஐ ஃபவுண்டேஷன் மற்றும் ஸ்ரீ சரண் மெடிக்கல் சென்டர் இணைந்து 3ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தமிழக அரசின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் இன்று பாண்டிய நகர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமை திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். சென்னை ராயப்பேட்டை டாக்டர் நடேசன் சாலையில் உள்ள அக்பர் பாஷா பள்ளிவாசலில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டை டாக்டர் நடேசன் சாலையில் உள்ள அக்பர் பாஷா பள்ளிவாசல் நிர்வாகத்தை வக்பு வாரியம் நிர்வாகத்தை நேரடியாக எடுப்பது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்பொழுது பேசிய வக்பு சொத்து மீட்பு குழு ஜாருக் அலி, இந்த பள்ளிவாசலில் நேர்மையான முறையில் தேர்தல் நடத்தாமல் தற்காலிக உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு அவர்களை நியமன உறுப்பினர்களாக நியமித்து வருகிறார்கள். இதுபோன்ற செயல்களை வக்பு வாரிய CEO Hamid Ulsa செய்து வந்த நிலையில் இதனை வக்பு வாரியம் நேரடியாக அக்பர் பாஷா பள்ளிவாசலை கையகப்படுத்துவது தடுத்து நிறுத்த வேண்டும் என தெரிவித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகத்தினர் முகமது மொய்தீன் உள்ளிட்ட நிர்வாக உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். திருப்பூரில் ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்த் அமைப்பின் பிரிவான சில்ட்ரன்ஸ் இஸ்லாமிக் ஆர்கனைசேஷன் சார்பாக மண்ணின் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்ற தலைப்பில் மரங்களை பாதுகாக்கும் விதமாக விழிப்புணர்வு பிரச்சாரம் இன்று நடைபெற்றது. திருப்பூர் SIO பள்ளியில் பேரணி துவங்கி கோம்பத்தோட்டம் காயிதே மில்லத் நகர் பெரிய கடை வீதி பேரணி நடைபெற்றது. முகமது காசிம் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியை 50வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பெனாசிர் நசர்தீன் துவக்கி வைத்தார். மேலும் இந்த அமைப்பின் சார்பாக குழந்தைகள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. குழித்துறை பணிமனையில் மார்த்தாண்டம் முதல் பனச்சமூடு வரை இயங்கி வந்த பேருந்து தற்பொழுது இயங்காமல் உள்ளதால் பொதுமக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். குழித்துறை பணிமனையில் மார்த்தாண்டம் முதல் பனச்சமூடு வரை இயங்கி வந்த பேருந்து தற்பொழுது இயங்காமல் உள்ளது. இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்து சமூக சேவகர் பேசும்பொழுது இந்த பேருந்து இயங்காமல் இருப்பதனால் மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர் என்று தெரிவித்தார்.
திருப்பூரில் உள்ள ஒரு தனியார் அறக்கட்டளையின் மூலம் சாரி வாக்கத்தான் என்ற நிகழ்ச்சி இன்று அவிநாசி ரோடு அம்மாபாளையத்தில் நடைபெற்றது. திருப்பூரில் உள்ள ஒரு தனியார் அறக்கட்டளை மூலம் ஆண்களுக்கு சமமாக பெண்களும் வாழ வேண்டும் என்ற விழிப்புணர்வை பெண்கள் மத்தியில் உருவாக்கும் வகையில் சேலை அணிந்து கொண்டு நடைபயிற்சி மேற்கொள்ளும் சாரி வாக்கத்தான் என்ற நிகழ்ச்சி இன்று அவிநாசி ரோடு அம்மாபாளையத்தில் நடைபெற்றது. இந்த வாக்கத்தான் நிகழ்ச்சி திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் துவக்கி வைத்தார். இதில் சுமார் 200 பெண்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக ஏழை பெண்களுக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் திருநங்கைகளுக்கு தொழில் செய்வதற்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது. நிகழ்வில் காவல்துறையினர் மற்றும் பூண்டி நகராட்சி துணைத் தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருப்பூரின் மைய பகுதியான எம்ஜிஆர் சிலை அருகில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கான பணிகள் துவங்கியிருக்கிறது. திருப்பூரின் மைய பகுதியான எம்ஜிஆர் சிலை அருகில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் சுரங்கப்பாதை அமைப்பதற்கான பணிகள் துவங்கியிருக்கிறது. இதற்காக போக்குவரத்தை மாற்றி அமைப்பது குறித்து ஆலோசனை, அதற்கான பரிசோதனை முறைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று குமரன் சாலையிலிருந்து பழைய பேருந்து நிலையம் செல்லும் பாதையில் வாகனங்கள் திருப்பி விடப்பட்டு அதன் நன்மை தீமைகள் பற்றி ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆலோசனை மற்றும் ஆய்வின் போது திருப்பூர் வடக்கு காவல் ஆய்வாளர் பாண்டியராஜன் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். கோவையில் நேஷனல் மாடல் பள்ளி சார்பில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. கோவையில் நேஷனல் மாடல் சீனியர் செகண்டரி பள்ளியின் 20ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் இன்று காலை நடைபெற்றது. இதில் பள்ளியின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் மோகன் சந்தர், செயலாளர் உமா மோகன் ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ஜி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு மாரத்தானை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சுமார் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்டவர் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முதல்வர் டாக்டர் கீதா லட்சுமணன், துணை முதல்வர் லாவண்யா ஆகியோர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டார கல்வி அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார தலைவர் அன்பழகன் தலைமையில் 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வேதாரண்யம் அடுத்த முதலியார், குத்தகை, தென்னம்புலம் ஆகிய உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரிந்த இடைநிலை ஆசிரியர்கள் ஜெயா, பாஞ்சாலி ஆகியோர் பணி ஓய்வு பெற்று பல மாதங்கள் ஆகியும் ஓய்வூதிய கருத்துக்களை அரசிற்கு அனுப்பப்படவில்லை என்றும் மாத ஊதிய பட்டியலை அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியர்களுக்கு தயார் செய்து ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் கண்ணதாசன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், ஆசிரியர்கள் கண்டன முழக்கமிட்டனர். கன்னியாகுமரியில் உலக புகழ்பெற்ற ஜம்போ சர்க்கஸை மேயர் மகேஷ் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் மாநகராட்சிக்கு சொந்தமான அனாதிமட மைதானத்தில் நேற்று உலக புகழ்பெற்ற ஜம்போ சர்க்கஸ் நிறுவனத்தின் பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமாக நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் வழக்கறிஞர் மகேஷ் முதல் காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கினார். இதில் மாநகராட்சி ஆணையர் நிஷாந்த் கிருஷ்ணா, துணை மேயர் பிரின்ஸ் லதா மற்றும் மண்டல தலைவர் டாக்டர் முத்துராமன், செல்வகுமார், அகஸ்டினா, கோகிலவாணி மற்றும் ஜவஹர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் புனித அல்போன்சா திருத்தல ஆலயத்தில் திருவிழா திருக்கொடியேற்றம் முத்துக்குடைகள் அணிவகுப்புடன் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயிலில் புனித அல்போன்சா திருத்தல ஆலயம் உள்ளது. இங்கு இந்த ஆண்டிற்கான ஆண்டு திருவிழா திருக்கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புனித அல்போன்சா சிறப்பு நவநாள் நிகழ்ச்சியை தொடர்ந்து தக்கலை மறை மாவட்ட குருகுல முதல்வர் பேருத்தந்தை தோமஸ் பௌத்துவ வரம்பில் திருக்கொடியேற்றம் செய்து வைத்தார். முன்னதாக முத்துக்குடைகள் அணிவகுப்பு நடைபெற்றது. திருக்கொடியேற்றத்தை தொடர்ந்து ஆடம்பர கூட்டு திருப்பலி நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் குமரி மாவட்டம் புதுகிராமம் பகுதியில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். கன்னியாகுமரியில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் குமரி மாவட்டம் புதுகிராமம் பகுதியில் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். பின்பு வடக்கு தாமரைக்குளம் பகுதியில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க படகில் சென்று இடங்களை ஆய்வு செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகம் சார்பில் மாநிலத்தில் முதலிடம் மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கு லேப்டாப் பரிசாக வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த நீட் தேர்வில் 7.5% இடஒதுக்கீட்டில் மாநிலத்தில் முதலிடம் மற்றும் மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இதில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழகம் சார்பில் மாணவர்களுக்கு லேப்டாப் பரிசாக வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் கண்டியன் கோயில் பல்லடம் ஆகிய இரண்டு இடங்களில் பொதுமக்களின் குறைகளை மனுவாக எழுதி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் கண்டியன் கோயில் பல்லடம் ஆகிய இரண்டு இடங்களில் பொதுமக்கள் குறைகளை மனுவாக எழுதி கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, விடுபட்ட மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீடு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய போன்ற பல கோரிக்கைகளுக்கு மனு அளிக்கப்பட்டது. வேத நாராயணபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அடுத்த வேத நாராயணபுரம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள அரச மரத்தடி விநாயகர், ஸ்ரீ முனீஸ்வரன், சப்தகன்னி அம்மன் குதிரை வாகனம் மற்றும் நவகிரக தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்து ஆலய நூதன ஜீர்ணோதன புனர்வர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த வெள்ளிக்கிழமை அன்று தொடங்கியது. தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜை, மகா பூர்ணஹதி உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட்டது. புனித நீரினை யாகசாலையிலிருந்து புனித நீர் எடுத்து வரப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை தண்டராம்பட்டு சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் ராஜா சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. திருவண்ணாமலை தண்டராம்பட்டு சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பு சார்பில் வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் ராஜா சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள் பேரமைப்பு மாநில தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்தார். காஞ்சிபுரத்தில் தௌஹீத் ஜமாத் சார்பாக இளைஞர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி முகாம் நடைபெற்றது.
காஞ்சிபுரத்தில் தௌஹீத் ஜமாத் சார்பாக இளைஞர்களுக்கான நல்லொழுக்க பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் TNTJ மாநில பேச்சாளர்கள் சேலம் கமால் MISC மற்றும் ஆலந்தூர் அப்துல் ரஹ்மான் ஆகியோர் இளைஞர்களை வழிநடத்தும் இஸ்லாம், வட்டி, வரதட்சணை, மது, போதை, சமூக ஊடகங்களால் ஏற்படும் விளைவுகள், கல்வியின் அவசியம் குறித்து விளக்கி சிறப்புரையாற்றினர். திருப்பூரில் முக்குலத்தோர் தேசிய கழக மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் புதிய பேருந்து அருகே உள்ள மாநில தலைமை அலுவலகத்தில் முக்குலத்தோர் தேசிய கழக நிறுவன தலைவர் SP Rajathevar தலைமையில் மாநில நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் திருப்பூர் அவிநாசி சாலையிலிருந்து PN road சாலை இணைக்கும் பிஷப் ஸ்கூல் 60 அடி சாலையோர ஆக்கிரமிப்பு, அடிக்கடி நடைபெறும் வாகன விபத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாக்க வேண்டும் எனவும், வருகிற செப்டம்பர் 1 காத்தப்ப புலித்தேவன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் ஐம்பெரும் விழா நடத்துவது உள்ளிட்ட தீர்மானங்களை நிறைவேற்றி பல்வேறு ஆலோசனைகளை நிறுவன தலைவர் SP ராஜா அவர்கள் வழங்கினார். தேனியில் வாங்க படிக்கலாம் என்ற தலைப்பில் தனியார் தொண்டு நிறுவனம் சார்பாக பழங்குடியினர் குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பாராட்டு விழா நடைபெற்றது. தேனி ரத்னம் நகர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை தேனி MP தங்க தமிழ்ச்செல்வன் குத்துவிளக்கேற்றி துவக்கினார். அதனைத் தொடர்ந்து பழங்குடி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. மேலும் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்ற பழங்குடி மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சேந்தமங்கலம் ஊராட்சியில் கால்நடை மருத்துவ முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சேந்தமங்கலம் ஊராட்சியில் கால்நடை மருத்துவ முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாட்டுத் தீவனம், மாட்டுக்கு தேவையான நோய்களுக்கான மருந்துகள் வழங்குவதில் அனைத்து ஏற்பாடுகளையும் சேந்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்லஸ் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார். இதற்காக அவருக்கு பொதுமக்கள் சேந்தமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் சார்லஸ் அவர்களுக்கு நன்றியை பாராட்டை தெரிவித்தனர். தேனியில் சித்த மருத்துவம் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக சித்த வைத்திய சிறப்பு முகாம் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளிப்பட்டி தனியார் மண்டபத்தில் டாக்டர் தீபா அவர்கள் தலைமையில் சிறப்பு சித்த மருத்துவ முகாமுடன் கூடிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பெண்களுக்கு ஏற்படும் அனைத்து நோய்களுக்கான பிரச்சனைகளை அதனை இயற்கை முறை மருத்துவ முறையான சித்த மருத்துவத்தில் சரி செய்யும் முறைகளையும், வயது முதிர்ந்தவர்களுக்கு ஏற்படும் மூட்டுவாத பிரச்சனைகளை நீக்க இலவச ஆலோசனை மருந்துகள் வழங்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.